கண் விழுது, கண் திருஷ்டி இருக்கு அப்படிலாம் சொல்றாங்க. ஃபேஷனபிளா ஏதாவது திருஷ்டி பொருள் இருக்காங்க, ஃபேஷனா இருக்கணும். அ ஆனாலும் எனக்கு வந்து கண்ணெல்லாம் படக்கூடாது அப்படி சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு அழகான ரிங்ஸ் நம்ம ஓம் ஸ்ரீ தாரால குடுக்குறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது பேர் வந்து ஐ. இந்த ஐ ரிங் வந்து அட்ஜஸ்டபிள். இத போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கனாலே அந்த கண்ணு மாதிரியே இருக்கும். ஸோ கண் திருஷ்டியை எடுக்கக்கூடியது. யூசுவலா கண் திருஷ்டினா ஒரு ப்ளூ கலர்ல சர்க்கிள் போட்டெல்லாம் வரும்ல, அந்த மாதிரி இல்லாமல் இது ஒரு ஸ்டோன் கிறிஸ்டல். இந்த கிறிஸ்டல்லையே கண்ணு மாதிரி நம்ம போட்டுக்கும்போது கண் திருஷ்டி, கண் திருஷ்டினால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகும். ஸோ இதை போட்டுக்கலாம். நம்ம வந்து ஃபேஷனாகவும் இருக்கும், யாருக்கும் தெரியாது நம்ம கண் திருஷ்டிக்காக தான் போட்டுட்ருக்கோம்னு. இந்த சங்கி ஜுவல்லரி அப்படி சொல்கிறாங்கல்ல, அதாவது பெருசு பெருசாக போட்டுக்கிறது, அதெல்லாம் ஃபேஷனாக இருக்கும். சில பேருக்கு அது ரொம்ப பிடிக்கும், எனக்குமே அது ரொம்ப பிடிக்கும். அதனால தான் பெரிய பெரிய ஜுவல்லரி போட்டுப்பேன் நான். ஸோ அந்த மாதிரி சங்கி ஜுவல்லரி போட்டுட்டு ஃபேஷனாக இருக்க மாதிரியும், அதே மாதிரி கண் திருஷ்டி விழாமல் இருக்கிறதுக்காகவும் தான் இந்த கான்செப்ட். ஸோ இந்த ஜெம்ஸ்டோன் ரிங், அகேட் ரிங்கை போட்டுக்கும் போது உங்களுக்கு கண் திருஷ்டி பிரச்சனையிலேருந்து நல்ல விடுதலை கிடைக்கும். தேவையில்லாதவங்க கண்ணிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு கொடுக்கும்.